காலிஃப்ளவர் குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் பண்ணணும். கொதிச்சு வர தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள், உப்பு போட்டு அந்த காலிஃப்ளவரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ உள்ளி, தக்காளி, பூண்டு வெட்டி வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா கொதிச்ச அப்புறம் உள்ளி, தக்காளி, பூண்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் பட்டை கிராம்பை போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க உள்ளி, தக்காளியை இதில் சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கி வர டைமில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கறிக்கு இப்போ நம்ம தண்ணி தேவைக்கேற்ப ஊற்றி, அதிகம் ஊற்ற வேண்டாம், ஒரு அரை கப் தேவைக்கேற்ப பார்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கறியை கொதிக்க வச்சு எடுங்க. ஆட்டுக்கறியை விடவும் ரொம்பவே சுவையாக இருக்கும். வேறு ஒரு கூட்டுமே வேண்டாம். இதை மாத்திரம் வச்சு நம்ம சோறு அருமையாக சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம இப்போ மல்லித்தழையை தூவி விட்டுடலாம்.